புரட்டி எடுத்த பிரபல நடிகர் ரத்த காயத்துடன் எம்எஸ்வி. இசையில் சாதிக்க இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு இதுதான் காரணமா என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி இளங்கோ வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். திரைப்பட இசை உலகில் பல்வேறு சாதனைகளை படைத்திருந்தாலும் நடிப்பில் ஆர்வம் கொண்ட இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் நடிப்பதற்காகத்தான் திரையுலகை நோக்கி வந்திருக்கிறார். இசை உலகில் மெல்லிசை மன்னராக திகழ்ந்த எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் திரையுலகிற்கு வந்துள்ளார். ஆனால் அவரின் ஆர்வம் இசை உலகிற்கு திரும்ப முக்கிய காரணமாக இருந்தவர் நடிகர் டி எஸ் பாலையா என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது தமிழ் சினிமாவில் சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக தனது இசையால் பலரையும் கட்டி போட்டவர்தான் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன். மெல்லிசை மன்னர் என்று அழைக்கப்படும் இவர் பல முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு தனது இசையால் வெற்றியை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் கவியரசர் கண்ணதாசனுடன் இணைந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். நடிப்பின் மீது தீராத மோகம் கொண்டிருந்த எம் எஸ் விஸ்வநாதன் நாடக உலகம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் நடிகர் டி எஸ் பாலையாவின் நாடகக் குழுவில் பணியாற்றி கொண்டிருந்தார். நாடக பாடல்களுக்கு மெட்டு போடுவது, பின்னணி இசை வாசிப்பது என பல வேலைகளை அங்கே செய்து கொண்டிருந்தார். அதே சமயம் அவருக்குள் இருந்த நடிகன் அவ்வப்போது எட்டி பார்த்ததால் நாடகத்தின் இடைவேளைக்கு பிறகு ராஜா மற்றும் அனுமன் வேஷங்களை ஏற்க தொடங்கியுள்ளார். அப்படி ஒரு நாள் ராமாயண நாடகம் நடந்து கொண்டிருந்த போது சீதையின் சுயம்வரம் காட்சி நடந்து கொண்டிருந்தது. அதில் சீதையை பெண் பார்க்க வந்த பல ராஜாக்களில் ஒருவராக எம் எஸ் விஸ்வநாதன் நடித்துள்ளார். இந்த காட்சியில் ராமன் தான் வில்லை உடைக்க வேண்டும் என்பதால் மற்ற ராஜாக்கள் தங்கள் வில் உடையாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு முறைக்கு இருமுறை பரிசோதனை செய்து அதன் பிறகு நடிக்கத் தொடங்கினார். அதேபோல் எம் எஸ் விஸ்வநாதனும் தனது வில்லை பரிசோதனை செய்து கொண்டு பிறகு நடிக்கத் தொடங்கினார். ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் தனது வில்லில் கையை வைத்தவுடன் அது திடீரென உடைந்துவிட்டது. எம் எஸ் விஸ்வநாதன் will உடைந்ததை பார்த்த பார்வையாளர்கள், இந்த ராஜாதான் வில்லை உடைத்துள்ளார், அதனால் சீதையை அவருக்குத்தான் கட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டனர். இதனால் அந்த அரங்கத்தில் கூச்சல் அதிகரித்து விட்டது.
அப்பொழுது தூரத்திலிருந்து எம் எஸ் விஸ்வநாதனை நடிகர் டி எஸ் பாலையா பார்த்து முறைத்து கொண்டே இருந்துள்ளார். அரங்கத்தில் கூச்சல் அதிகமானதால் திரை மூடப்பட்ட நிலையில் கோபத்தின் உச்சத்தில் இருந்த நடிகர் டி எஸ் பாலையா எம் எஸ் விஸ்வநாதனை வெளுத்து வாங்கியுள்ளார். தனது வாழ்நாளில் இப்படி ஒரு அடியை வாங்கிடாத எம் எஸ் விஸ்வநாதன் இரத்த காயத்துடன் இருந்த நிலையில் இனிமேல் இங்கிருந்தால் சரியாக இருக்காது என்று நினைத்து அன்று இரவே நாடக குழுவிலிருந்து வெளியேறி சேலம் மாடர்ன் தியேட்டருக்கு சென்றுள்ளார். அங்கே பர்மா ராணி என்ற திரைப்படத்தின் ஷூட்டிங் போய்க் கொண்டிருந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்த இசையமைப்பாளர் கே வி மகாதேவனிடம் கோரஸ் பாட வாய்ப்பு கேட்டுள்ளார். ஆனால் எம் எஸ் விஸ்வநாதனின் இசை திறமையை ஏற்கனவே தெரிந்து வைத்து கொண்டிருந்த இசையமைப்பாளர் K V Mahadevan M S விஸ்வநாதனுக்கு chorus பாடும் வாய்ப்பை கொடுக்க மறுத்துள்ளார். அதன் பின்னர் இசையமைப்பாளர் சி ஆர் சுப்பிரமணியத்திடம் உதவியாளராகச் சேர்ந்த எம் எஸ் விஸ்வநாதன் இந்திய சினிமாவின் மறுக்க முடியாத ஒரு முன்னணி இசையமைப்பாளராக மாறி பல மெகா ஹிட் பாடல்களை கொடுத்தது நாம் அனைவரும் அறிந்த ஒரு உண்மை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனின் வாழ்க்கையில் நடந்த இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.